தனித்துவம் மற்றும் புதுமையை கொண்டாட அழகழகாய் ஆடைகள் வாங்க நேரடி உற்பத்தியாளரான Pinky Girls ஆடையகத்திற்கு வாங்க. பெண்கள், குழந்தைகள் மற்றும் ஆடவருக்கான ஆடைகளின் அணிவகுப்பு உங்கள் பிங்கி கேர்ள்ஸில் மட்டுமே. எங்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணங்களுக்கு மெருகேற்ற இதோ உங்களுக்கான பிரத்யேக மற்றும் பிரம்மாண்ட நேரடி விற்பனையகம் நமது சூலூர் மற்றும் சோமனூரில். ஒருமுறை வந்து பாருங்க, ஓராயிரம் முறை வரவழைக்கும் எங்களின் ஆடை ரகங்கள். முகவரி Pinky Girls, Kovai to Trichy பிரதான சாலை, ஆர்விஎஸ் கல்லூரி எதிரில், சூலூர் மற்றும் Pinky Girls, Somanur to Mangalam பிரதான சாலை, சோமனூர். தொடர்புக்கு triple nine four zero three four six four nine மற்றும் nine six double eight five one four six four nine.